கல்வி நிறுவனங்கள் வாலிபர்களை உருவாக்குற இடம் சின்ன பருவத்திலேருந்து நம்ம கூட யாருக்கிட்ட பிள்ளைகளை அனுப்புகிறோம் நம்மள பிள்ளை கூடுதலாக யார்கிட்ட இருக்கிறாங்க நம்மகிட்ட இருக்கிற நேரத்தை விட கூடுதலாக டீச்சர்ஸ் கிட்ட ஸ்கூல்ல தான் இருக்கிறாங்க ஸ்கூலில் ஒரு ப்ரோக்ராம் கிடையாது கவலையான விஷயம் இந்த வாலிபர்கள் வந்து சின்ன பருவத்திலேருந்து பிள்ளைகளை நெறிப்படுத்தி ஆசை ஊட்டி ஒழுக்கத்தோடு வளர்ப்பதற்கு தேவையான எந்த ப்ரோக்ராமும் எந்த ஸ்கூல்லையும் கிடையாது அங்க ஒரு ஸ்கூலுக்குள்ளே போய் பார்த்தா பிரின்சிபலுக்கு சப்போர்ட்டான ஒரு டீம் எதிரான ஒரு டீம் பொலிட்டிக்ஸ் தான் நடக்கு இன்னும் கொஞ்சம் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க என்ன மன்னிச்சு கொள்ளணும் நான் இப்படி பேசுகிற கோவம் மரத்தான் செய்யும் சுவரா நீங்கள் ஃபேஸ்புக்கில் எது கொமெண்ட்ஸ் எழுதுதான் போகிறீங்க அது பிரச்சனை இல்லை உண்மையை சொல்லித்தான் ஆகணும் இன்னும் சில டீச்சர்ஸ் இருக்கிறாங்க இன்னும் டியூஷனுக்கு நீ வரவில்லை என்றால் உன்ன கணக்கெடுக்க மாட்டேன் ஸ்கூல்ல அவரோட பாடத்துக்கு போகணும் போனா அந்த பிள்ளைக்கு அவருகிட்ட கொஞ்சம் இடம் இருக்கும் ஸ்கூல்ல அவரோட டியூஷனுக்கு புள்ள போகலன்னா இடம் இடமில்லை எல்லா டீச்சர்ஸும் இதுக்குள்ள வர மாட்டாங்க சிலர் இருக்கிறார் பிரின்சிபலுக்கு ஸ்கூல நடத்துறதா நான் இந்த ஸ்கூல்ல பிரின்சிபலா பிரின்சிபல் அரிக்கிறதான் அவரோட பிரச்சனை அவருக்கு ஸ்கூல நடத்தணும்ன்றதை விட நான் பிரின்சிபலா அறிக்கணும் என்றால் அவர நோக்கமா மாறி கொண்டு வருது என்று அவருக்கு அவ்வளவு வச்சாலே எஸ் டிசி மற்ற மற்ற பிரச்சனைகள் அவருக்கு

இருந்தார்கள் ஒவ்வொரு அமைப்பும் வாலிபர்களை கொண்டு வந்து இப்ப வாலிபர்களை பள்ளிகளுக்குள்ள காண முடியல அதை பத்தி கவலையும் இல்லை நமக்கு இப்ப பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி நம்ம போய் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களை அல்லாஹாவை பயந்து கொள்ள வேண்டும் மவுத் கன்ஃபார்ம் ஆன அல்லாஹு தால நம்ம வாழக்கூடிய காலத்துல திடீர் மரணங்களை அதிகமாக காட்டுகிறான் பெரிய பெரிய அனர்த்தங்களை அல்லாஹ் தந்து கொண்டிருக்கிறான் சோதிக்கிறதுக்காக சில படிப்பினை வருகிறவர்கள் படிப்பினை வருவார்கள் மாட்டிக்கொள்றார்கள் மாட்டிக்கொள்வார்கள் அல்லாஹு தால அந்த மாட்டிக்கொள்ற கூட்டத்திலிருந்து நம்மை பாதுகாத்து படிப்பினை பெறக்கூடியவர்களாக ஆக்க வேண்டும்